கடந்த ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடர் செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கிவிட்டது. நாம் கடந்த கிழமையிலேயே இதை பற்றி பேச தொடங்கினோம். நாம் பேசிய திங்கட்கிழமை அன்று அவர் இலங்கையுடைய வெளியுறவுத்துறை, ஸ்ரீலங்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித்த விஜித்த ஹேரத் அவர் அங்கு ஐநா மனித உரிமை பேரவையில் ஸ்ரீலங்கா தொடர்பான அறிக்கையை அவர் முன்வைத்தார். இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து எல்லா காலத்திலும் அவர்கள் முன்வைத்த முன்வைக்கும் அறிக்கை என்பது, நாங்கள் ஒரு உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வோம், நீங்கள் அந்நிய தலையீடு என்பது கூடாது என்பதுதான். எனவே இவருடைய ஒரு முன்வைப்பும் அப்படிதான் இருந்தது. அவருடைய விரிவான அறிக்கையில் அவர் தொடக்கத்திலிருந்து இந்த ஆட்சி எப்படி மற்ற ஆட்சிகளிலிருந்து மாறுபட்டது என்பதை விளக்க முற்பட்டார். இப்ப எப்படின்னா, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனநாயக அரசாங்கம், நாங்கள் வந்து எங்களுடைய இலக்கு வந்து ஒரு ஜனநாயகபூர்வமான நிர்வாகம், மனித உரிமைகள், அனைவரையும் உள்ளடக்கிய பொருளியல் வளர்ச்சி, தேசிய ஒற்றுமை, இந்த நான்கையும் இலக்காக வைத்து ஒரு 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 இலக்காக வைத்து முன்னே முன்னேறி கொண்டிருக்கிறோம் சொல்லிட்டு அவங்க வந்து இப்ப நமக்கு போன அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பிறகு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கிலிருந்து, குறிப்பாக வடக்கிலிருந்து தேசிய மக்கள் ச சக்தி என்பிபியிலிருந்து தமிழர்களுடைய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள். இப்ப அது நமக்கு வந்து தமிழர்கள் இந்த தமிழீழ கோரிக்கை கைவிட்டு விட்டார்கள், ஒரு தேசிய நீரோட்டத்தில் கலக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்கள் வந்து அதை பார்த்தார்கள். அப்ப அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த அரசாங்கம் ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அனைத்து தரப்பு மக்களின் வாக்குகளை பெற்ற அரசு என்று ஒரு முன்னோட்டமாக தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இத ஒரு மக்கள் ஏற்பை அவர்கள் சொல்கிறார்கள். அது அனைத்து தரப்பு என்பது வடக்கு, கிழக்கு, மத்திய இலங்கை, இந்த மூன்று தரப்பும் இதில் ஆதரித்திருக்கிறார்கள் சொல்கிறார்கள். இது ஒரு இது ஒரு அனைவரையும் உள்ளடக்கிய நாடாளுமன்றம், ஒரு அதிகமாக பெண்களையும் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்களையும் உள்ளடக்கிய நாடாளுமன்றம். கிட்டத்தட்ட மலையகத்திலிருந்து இரண்டு பெண்கள் இதில் வந்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். இந்த இந்த தேர்தலும் இதை ஒட்டி உடனடியாக நடத்தப்பட்ட பல ஆண்டுகளாக தள்ளி போடப்பட்ட உள்ளாட்சி தேர்தலும் வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலும் எந்த வன்முறையும் இல்லை. மாகாண தேர்தலை நாங்கள் விரைவில் நடத்தி விடுவோம். டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன்னா அந்த தொகுதி மறுசீரமைப்பு எப்படி வந்து காஷ்மீரில் ஜம்மு காஷ்மீரில் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் அவர்கள் வந்து இந்த முன்னூத்தி எழுபது செயலிழக்க செய்துவிட்டு ஜம்மு காஷ்மீர் என்றும் லடாக் என்றும் இரண்டு மாநிலங்களாக உடைத்தார்கள். உடைத்துவிட்டு அவர்கள் வந்து தேர்தல் நடத்தாமல் காலம் தாழ்த்தியது. அதாவது ஒரு அது ஒரு மாநில மாநிலத்தை ஒன்றிய ஆட்சி புலமாக மாற்றிவிட்டு ஜம்மு காஷ்மீர் ஒன்றிய ஆட்சி புலத்திற்கு தேர்தல் நடத்தாமல் காலம் தாழ்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகுதான் தேர்தல் நடத்தினாங்க. அப்ப அதுக்கு சொன்ன காரணம் வந்து டீலிமிட்டேஷன், அதாவது ஜம்மு பகுதியில் அதிகமான தொகுதிகளை ஏற்ப உருவாக்கி அதில் வெற்றி பெறுவதன் மூலம் ஆட்சி அமைப்பது. பிஜேபி வந்து ஜம்மு காஷ்மீரில் முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு மாகாணத்தில் ஆட்சி அமைப்பது என்ற நோக்கத்தில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்தார்கள். இப்ப இங்கேயும் வந்து பிராவின்ஸ் மாகாண தேர்தலுக்கு முன்பு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், அதை செய்தவுடன் உடனடியாக நாங்கள் தேர்தல் நடத்துவோம் என்று அதை சொல்லிவிட்டார்கள். ஆனால் உடனடியாக அவர்கள் நட தேர்தலை நடத்தப் போவதில்லை, அதுதான் வந்து உண்மை. பிறகு பொருளியல் துறையில் என்ன மாற்றங்களை எல்லாம் செஞ்சிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த ஆண்டு பட்ஜெட்டில் சுகாதாரத்துக்கு இப்ப கல்விக்கு வந்து அதிக நிதி ஒதுக்கியிருக்கோம். நாங்கள் இந்த இந்த எங்களுடைய பொருளியலை பொருள் பொருளாதாரத்தை இது நிலைப்படுத்துவதில் ஸ்திரப்படுத்துவதில் வெற்றியடைந்து விட்டோம் என்று அவர் அங்கு சொல்கிறார். அப்ப ஆஹ் இது சொல்லிட்டு இந்த தேசிய ஒற்றுமையை பலப்படுத்துவதும் மீளிணக்கமும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாது. அப்ப தேசிய ஒற்றுமையும் மீளிணக்கமும் ஒன்று ஒன்று பிரிக்க முடியாது. மீளிண என்பதை அவர்கள் வந்து ஆஹ் முன்வைக்கிறார்கள். முன்வைத்து விட்டு எந்த ஒரு பிளவையும் ஊழல், பிளவு எதிர்ப்பு, டிவிஷன், பிளவு எதிர்ப்பு. இப்ப டிவிஷன்றது பிற்கா வருங்காலத்தில் அவர்கள் வந்து இந்த மாகாணத்தை பிளவு என்பார்கள். மாகாண ஏற்பாடு என்பதே பிளவு என்று சொல்வதுதான் டிவிஷன், ரேசிசம் அண்ட் கரப்ஷன். அப்ப ரேசிசம் என்பது இனவாதம், இப்ப இந்த மொழி இனம் என்று பேசுவது ஒரு பிரச்சனை. ஊழல், டிவிஷன், டிவிஷன் என்பது இந்த மாகாண பிரிவினை. இப்ப இதில் வெளிப்படையாக குறிப்பிடவில்லை, பிற்காலத்தில் அதை குறிப்ப குறிப்பிடுவார்கள். அப்புறம் என்னென்ன திருத்தங்கள்னா, அதாவது ஒரு தூ ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, இதுதான் எங்களுடைய மோட்டோவாக நாங்கள் முன்வைத்து ஒரு தூ ஒரு தூய்மையான ஊழலற்ற ஸ்ரீலங்கா என்ற மோட்டோ மோட்டோவாக முன்வைத்து நாங்கள் வந்து ஊழல் தடுப்புக்கான ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றி அமைத்து ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் ஒரு கமிட்டி அமைத்தோம். அந்த ஆணையம் தன்னுடைய பரிந்துரையை வழங்கியிருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் சட்டத்தை ஏற்றி விடுவோம் என்று செப்டம்பர் மாதம் வரைக்கும் இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் இணைய வழி இணைய பாதுகாப்பு சட்டத்திலும் நாங்கள் சில திருத்தங்களை முன்வைத்திருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து அறிக்கையில் மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையரின் அறிக்கையில் இதெல்லாம் வந்து அவங்க முன் வச்சிருந்தாங்க விமர்சனமாக. அப்ப ஒவ்வொரு சட்டத்தையும் எடுத்து அவர்கள் அதற்கு பதில் சொல்கிறார்கள். இப்ப இந்த இணைய பாதுகாப்பு சட்டத்தில் சில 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 திருத்தங்களை முன்வைத்திருக்கிறோம், அது விவாதத்திற்கு விட்டிருக்கிறோம், எனவே திருத்தங்களை செய்வோம். அதற்கு பிறகு இந்த அங்குள்ள தொண்டு நிறுவனங்களை செயல்பட விடாமல் செய்வதற்கு அவர்களுக்கு வந்து அனுமதி லைசன்ஸ் தராமல் மறுப்பதற்கு அவர்கள் வந்து ஆஹ் அங்க அந்த டிஃபென்ஸ் பாதுகாப்புத்துறையிடம் சென்று ஒப்புதல் பெற வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. இப்ப இது மூலமாக தொண்டு நிறுவன செயல்பாட்டை முடக்குவது இந்தியாவில் கூட அந்த முயற்சிகள் அந்த முயற்சிகள் அவர்கள் வந்து வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள் எஃப்ஆர்சிஏ சட்டம் மூலமாக. அப்ப இங்கே அதை இப்ப இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த சமூக மேம்பாட்டு துறை மினிஸ்ட்ரி அவர்களிடம் ஒப்புதல் பெறுவது பெறுவதற்கேற்ற ஒரு தேசிய செயலகம் ஒன்றை அமைக்கிறோம் இந்த என்ஜிஓக்களுக்கு என்று ஒரு ஒரு முன்வைப்பை வைத்திருக்கிறார்கள். அப்புறம் பெண்கள் முன்னேற்றத்திற்கு புதிய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்கிறார்கள். மிக முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, வரலாற்றில் முதல் முறையாக மலையக தமிழர்களை தனித்த ஒரு அடையாளமாக மலையகம் என்று, இப்ப இதுக்கு முன்னாடி வந்து இந்திய தமிழர் இருந்தது. அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் பார்த்தா இலங்கை தமிழர், இந்திய தமிழர் இருக்கும் அந்த மலையகத்தை சேர்ந்தவங்களுக்கு. அந்த இந்திய தமிழர் என்பதை எடுத்து விட்டு மலையக தமிழர் என்று போடுவதை நாங்கள் வந்து அதற்கான சட்ட ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம், தனித்த சமூகமாக அவர்களை ஏற்பதற்கு. பிறகு அவருடைய கூலியை உயர்வதற்கு கூலியை உயர்த்து உயர்த்துவதற்கும் நாங்கள் வந்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஐயாயிரம் வீடுகள் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இவங்க வந்து பாகுபாடின்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த இந்த பொருளாதார முன்னேற்றங்களை செய்து கொண்டிருப்பதை அவர்கள் அங்கு பதிவு செய்கிறார்கள். இப்ப ஒரு அரசியல் இயக்கமாக நாங்களே அரசின் அடக்குமுறையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முனையில் இருந்திருக்கிறோம். எனவே மனித உரிமைகளின் முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியும் என்று தங்களை பற்றிய ஒரு அடைமொழி jvp இரண்டு முறை கிளர்ச்சி செய்து அங்கு வந்து சிங்கள இராணுவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப வந்து இந்த இந்த இங்கு உள்ள முரண்பாடுகளால் இனப்பூசல் பூசல்கள் பல அனைத்து தரப்பு அனைத்து தரப்பும் எதிர் பூசல்களினால் ஆஹ் துன்புற்றிருக்கக்கூடிய அனைத்து தரப்பின் வழியையும் நாங்கள் அறிவோம் என்று அவர்கள் முன்னாடி சொல்கிறார்கள். அப்புறம் அவங்க ஒரு கிளைம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்தவுடன் முதல் முதல் உண்மை மற்றும் மீளிணக்கத்துக்கான ஆணையம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று ஐநா சொல்வதற்கு முன்பு நாங்கள் தான் இந்த இலங்கையில் சொன்னோம் என்று ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இப்போதும் நாங்கள் வந்து இந்த மீண்டும் ஒரு ஒரு எழுச்சியோ அல்லது இனவாதமோ பய தீவிரவாதமோ மேலெழுந்து வராமல் அதற்கான எந்த வழிவகையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்றாங்க. யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்கள் செய்த குற்றங்களுக்கு அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று ஒரு வரியை சொல்கிறார்கள். இதுதான் இந்த அக்கௌண்டபிலிட்டி பற்றிய வரி. அதற்கு என்ன நாங்கள் இப்ப ஏற்கனவே அதான் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா இந்த ரணில் விக்ரமசிங்கே கைது, அது ஜாடையா அவங்க சொல்றது என்னன்னா, முன்னா ஆறு முறை தலைமை அமைச்சராகவும் ஒரு முறை குடியரசுத் தலைவராகவும் இருந்த ரணில் விக்ரமசிங்கேவை நாங்கள் ஊழல் குற்றச்சாட்டின் பெயரால் கைது செய்திருக்கிறோம். எனவே யாருக்கும் நாங்கள் பாகுபாடு காட்ட மாட்டோம் என்பதை என்ற, அதாவது வெளிப்படையா அதை சொல்லலை, ஆனா நாங்க இப்ப ஏற்கனவே அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ல அப்படின்ற மாதிரி ஒரு அப்படின்ற ஒரு தொனியில இதை வந்து சொல்றாங்க. அப்புறம் நாங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், பாகுபாடு இல்லாமல் வடக்கு கிழக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு வந்து ஆஹ் அவங்க வந்து இந்த முதல் முதல்ல வந்து அந்த சாலையை திறந்து விட்டாங்க. வடக்கில் வந்து ஒரு சாலை திறந்து விட்டாங்க. நாங்கள் இது போல வடக்கில் முக்கியமான சாலைகளை திறந்து விட்டிருக்கிறோம். வெளிப்படையாக வடக்கு வாழ் இல தமிழர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையில் சேருமாறு நாங்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறோம். பிறகு நான் போன வாரமே சொன்னேன், போன வாரம் வந்து இந்த கச்சத்தீவை வந்து எங்களுக்கு தான், யாருக்கும் விட்டு தர மாட்டோம், எந்த அந்நிய தலையீடுக்கும் இணங்க மாட்டோம்னு அனுரகுமாரா வந்து திடீர்னு கச்சத்தீவு விஜயம் பண்ணார்ல, அது வந்து அவருடைய நூறாவது நாள், ஆட்சி முடிந்த நூறாவது நாள், நூறாவது நாள் கொண்டாட்டத்தை வடக்கில் வைத்தார்கள், யாழ்ப்பாணத்தில் வைத்தார்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்தபடிதான் எந்த அந்நிய நாட்டு தலையீட்டையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர் கச்சத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்த யாழ்ப்பாணத்தில் ஏன் அதை வைத்தார்கள் என்பதே அவர்கள் வந்து அனைத்து தரப்பையும் உள்ளடக்கிய ஒரு ஆட்சியை செய்கிறார்கள் என்று வெளியில் காட்டுவதற்கு தான். அப்ப அது திருப்பி கடந்த வாரம் கூட அனுரகுமார திசாநாயக்கா வடக்கில் சென்று இந்த மக்களுக்கு உறுதிமொழி அளித்தார் என்பது இங்கு குறிப்பிட, அதாவது இந்த கடந்த ஒன்றரை ரெண்டு மாதங்களில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஐநாவில் ஒரு பேசு பொருளாக, ஒரு விற்பனைக்கான பொருளாக, தங்களை உயர்த்தி காட்டுவதற்கான ஒரு வேலையாக ரணில் கைது என்ப என்பதற்கும் ஐநாவுக்கும் என்ன தொடர்பு, அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் சென்றதற்கும் ஐநா மனித உரிமை மனித கூட்டத்தொடருக்கும் என்ன தொடர்பு, இப்படி ஒவ்வொன்றையும் நாம் தொடர்புபடுத்தி வருங்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்போதே நாம் எழுதினோம். இப்ப திட்டவட்டமாக அந்த அறிக்கையில் அவர்கள் சொல்வதை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். பிறகு ஆஹ் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம், அப்புறம் தேசிய ஒற்றுமை மற்றும் மீளிணக்கத்துக்கான அலுவலகம், இதையெல்லாம் நாங்கள் வந்து துரிதப்படுத்தி செயல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கலை செய்திருக்கிறோம். குறிப்பாக முன்னூத்தி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாயை காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்திற்கு எப்போ ஒதுக்கியிருக்கோம்? ஒரு வாரத்திற்கு முன்பு ஒதுக்கியிருக்கிறோம். அது எப்போ ஒதுக்குனாங்க? ஆறு மாசம் முன்னாடி ஒதுக்கல. இந்த ஒரு வாரத்திற்கு முன்பு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்குவதற்கான ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த இதெல்லாமே வந்து அவங்க மீளிணக்க நடவடிக்கை தான். O M P office of missing persons, காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம் என்பது மீளிணக்கத்திற்கான ஒரு நடவடிக்கையாக தான் குறிப்பிடுறாங்களே ஒழிய பொறுப்புக்கூறலுக்கான நடவடிக்கையாக குறிப்பிடவில்லை. அதே போல உண்மை மற்றும் மீளிணக்கத்திற்கான ஆணையம் ஒன்றையும் நாங்கள் வந்து அமைப்பதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறோம். அதுக்கான செயல் வழியை, ப்ராசஸை தொடங்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பிறகு செம்மணி புதைக்குழி, இப்ப அவங்க பாருங்க, ஐநா முழு மனித உரிமையாளர் ஜூன் மாதம் வந்தார். ஜூன் மாதம் அவர் வருவதற்கு விசா கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி பல விசாக்களை இலங்கைக்கு வருவதற்கு பார்வையிடுவதற்கு கேட்ட ஐநா அதிகாரிகள் சிறப்பு பிரதிநிதிகளுக்கான விசாவை கொடுக்க மறுத்தது ஸ்ரீலங்கா. ஆனா ஜூன் மாதம் volker turk விசா கொடுத்தார்கள். அப்படி வந்த volker turk அனைத்து தரப்பையும் சந்தித்து விட்டு செம்மணியில் சென்று புதைக்குழியையும் பார்த்தார் அவர். பிறகு அந்த புதைக்குழியை ஒட்டி அந்த செம்மணியில் நடந்து கொண்டிருந்த காத்திருப்பு போராட்டத்தையும் சென்று பார்த்தார். அப்ப இதை குறிப்பிடுறாங்க, நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையருக்கு வந்து வந்தாங்க, வந்து பார்த்தாங்க, செம்மணியில் சென்றும் அவர் பார்த்தார். இப்ப அதுக்கும் நாங்க அனுமதிச்சோம், அவரை பார்க்க வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அலுவலகம், சுதந்திரமான தற்சார்பாக செயல்படக்கூடிய, அரசை சார்ந்து செயல்படாத ஒரு தற்சார்பான ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர் வழக்கு தொடுநர் அலுவலகத்தை ஒன்றை அமைப்பது பற்றி நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அது வந்து அரசை சார்ந்து இல்லாமல் ஒரு நீதியை உறுதி செய்வதற்கு உதவும் என்று ஒரு, அதுதான் அவங்களுடைய உண்மையான செல்லிங். அவர்கள் அங்கு நாங்கள் பொறுப்புக்கூறல் தொடர்பாக அக்கறை கொண்டிருக்கிறோம் என்று உலகத்திற்கு காட்டுவதற்கான மிக முக்கியமான ஒரு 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 கூறாக அல்லது நகர் முன்னெடுப்பாக இந்த இண்டிபெண்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆபீஸ் என்பதை அவர்கள் முன்வைக்கிறார்கள். பிறகு நாங்கள் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்த அனுமதித்தோம். சுதந்திரமாக அவர்களுடைய இறந்தவர்களை நினைவு கூற அனுமதித்தோம். ஆஸ் லாங் அஸ் அது வந்து பயங்கரவாதத்தை ஒரு புகழாமல் குளோரிஃபை பண்ணாமல் இருக்கும் வரை நாங்கள் அதை அனுமதித்தோம். அப்புறம் தேசிய பாதுகாப்புக்கு தேவை என்பதற்கு என்பது போக மித்த அனைத்து நிலங்களையும் கொடுக்க நாங்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம், கொடுக்கவும் தயாரா இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அங்க முன்வைக்கிறாங்க. அப்ப எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையா வராங்க. இப்ப நினைவு கூறுதல், பிறகு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம், பிறகு நிலம் நில பிரச்சனை, ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அப்போ இன்னொன்னு பாருங்க, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு இதை வந்து மக்களிடம் அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்காக டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஸ்ரீலங்கன் டே, ஸ்ரீலங்கா நாள் என்ற ஒன்றை நடத்துவதாக எங்களுடைய குடியரசுத் தலைவர் அலுவலகம் அறிவித்திருக்கிறது. ஏன் நவம்பர் இருபத்தி ஆறா இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நிகழ்வு, அது தமிழர்கள் மட்டும் அனுசரிப்பு அனுசரிக்கக்கூடியது. இப்ப டிசம்பர் முதல் வாரத்தில் ஸ்ரீலங்கா நாள். இப்போ ஒரு காலப்போக்கில் இதை இதை மட்டுப்படுத்தி இதை ஒரு விழா கொண்டாடமாக, அதாவது ஒரு பண்பாட்டு இந்த இதை வந்து இந்த நினைவுகளை மட்டுப்படுத்தி அதை ஒரு விழா கோலமாக எல்லோரையும் தமிழர்கள் இப்ப ஒரு சிலர் வந்து அதை போய் பங்கேற்ப அதை அதை பங்கேற்க வைக்கிறதுக்கான ஒரு நோக்கம். அது ஒன்னை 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 அப்புறப்படுத்துவதற்கு இன்னொன்னை கொண்டு அதை ரீப்ளேஸ் பண்றது. அப்ப இவங்க வந்து இந்த தனிநபர் இப்ப தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்டம் பற்றி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் இருக்க வைத்திருக்கக்கூடிய விமர்சனம் வந்து சரியானதல்ல. அதே போல இந்த அட்டர்னி ஜெனரல் ஆபீஸ் பற்றி நீங்கள் விமர்சனங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதுவும் வந்து தவறான விமர்சனம் அப்படி சொல்லிட்டு கடைசியா வந்து ஸ்ரீலங்கன் அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட், அதாவது இந்த சான்றுகளை சேகரித்து பாதுகாத்து வைப்பதற்கான ஒரு ஸ்ரீலங்காவுக்கான பொறுப்புக்கூறல் திட்டம், வேலை திட்டம் அந்த வந்து அமைச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்னின் கீழ் ஒன்று தீர்மானத்தின்படி அமைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்கவில்லை. இத்தகைய எந்த ஒரு தலையீடும் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபர்மேட் டிரான்ஸ்ஃபர்மேட்டரி ப்ராசஸ், அதாவது இந்த ஒரு கட்டத்திலிருந்து ஒரு கட்டம் மாறி செல்லக்கூடிய இந்த செயல்வழிக்கு இடையூறாக அமையும். இது வந்து பிரிவினைகளை ஏற்படுத்தும். எப்படி இந்த ஸ்ரீலங்கன் அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்குள் பிரிவினையை ஏற்படுத்தும், divisions, it will create division. அதாவது it will only serve to create division. அதாவது எந்த எத்தகைய எத்தகைய அன் வெளிநாட்டு தலையீடும் வெளிநாட்டு செயல்பாடும் எது இந்த பிரிவினையை ஏற்படுத்துவதை மட்டும்தான் விளைவிக்கும். இதுதான் அவங்க வந்து சொல்றது. அது சொல்வதன் மூலமாக இதை நாங்கள் நிராகரிக்கிறோம், நீங்க எந்த தீர்மானமும் ஏற்றாதீங்க, இங்க பாரு உங்க பிரச்சனையே கிடையாது, நாங்களே மனித உரிமைகளால் பாதிக்கப்பட்டவங்க, நாங்களே அடக்குமுறை செஞ்சவங்க, நாங்க எங்கள் நாட்டை மே மேல் நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே மனித உரிமைகளுக்காக நிற்க வேண்டியது எங்களுடைய கடமை, உங்களுக்காக நாங்கள் இதெல்லாம் எதுவும் பண்ணல. ஐநா மனித உரிமை பேரவையை கருத்தில் வைத்து நாங்கள் இதை செய்யவில்லை, நாங்கள் எங்களுடைய தேவையிலிருந்து செய்கிறோம். எனவே நீங்கள் வந்து வெளியிலிருந்து எந்த தலையீடும் செய்யாதீர்கள் என்பதுதான் இவர்கள் முன்வைத்தக்கூடிய கருத்து. அப்ப இது வந்து இந்த டொமஸ்டிக் மெக்கானிசம் போதும் என்பதுதான் கிளிப்பிள்ளை போல மாறி மாறி, அதாவது இந்த புரட்சிகரமான இதை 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 விமர்சித்து இலங்கை தமிழரசு கட்சியும் அறிக்கை கொடுத்திருக்கிறது. இப்ப நான் அந்த இப்ப நேரமும் போயிடுச்சு, நானும் அதுக்கு தயார் பண்ணல.
வேற இப்ப நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் ஒரு அறிக்கையை இதை விமர்சித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இது நடந்திருக்கு. இதை தொடர்ந்து ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை, இங்கிலாந்து, கர்ந கனடா, மார்சிடோனியா ஒரு ஐந்து நாடுகள் சேர்ந்து ஒரு வரைவு தீர்மானத்தை முன்வைத்து அதுவும் வந்திருக்கிறது. வரைவு தீர்மானம் வழக்கம் போல இது அறுபதாவது மனித கூட்டத்தொடர், நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, நாங்க திருப்பி அறுபத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இதை பற்றி பார்க்கிறோம், இடையில ஒரு முறை ரெண்டு முறை ஓரல் ரிப்போர்ட் எல்லாம் வைங்க, அறுபத்தி ஆறாவது கூட்டத்தொடர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதான் வரைவு தீர்மானம். எப்போ இது வரைக்கும் வந்த போன்ற வரைவு தீர்மானம் தான். அதுல இன்னும் நுட்பமாக ஏதாவது புதிய செய்தி இருக்கான்னு பார்க்கணும். அதோடைய முடிவு என்பது இதுதான். என்னன்னா இவங்க வந்து டொமஸ்டிக் மெக்கானிசம், உள்நாட்டு பொறியமைவு என்பது ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து சொல்லிக் கொண்டிருப்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறில் இலங்கையில் மனித உரிமை மீறல் தொடர்பாக பின்லாந்து வந்து ஒரு அறிக்கையை முன்வைக்கிறது. அப்போ வந்து ஒரு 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 பொறுப்புக்கூறல் வேண்டும் என்று சொல்லும் பொழுது அப்போதைய ராஜபக்ச அரசே நாங்கள் உள்நாட்டு பொறியமைவு என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் கற்ற பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஆணையக்குழுவுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், நாங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி ஐநா மனித உரிமை பேரவை வந்த பொழுது அதையும் வந்து அவர்கள் வந்து மறுதளித்து தான் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஐநாவுடைய உள்ளக ஆய்வறிக்கை வந்த பொழுது அதையும் மறுதளித்தார்கள். நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று தீர்மானத்தை நிராகரித்து நாங்கள் வந்து இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லி கோத்தபய ராஜபக்சே வெளியே வந்தார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் ஐம்பத்தி ஒன்னு கீழ் ஒன்று தீர்மானத்தை ரணில் ராஜபக்சே அந்த தீர்மானத்தை ஏற்க மறுத்தார். பிறகு இதே இப்ப புரட்சிகரமான அரசு என்று தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த அனுரகுமார அரசு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐம்பத்தி ஏழின் கீழ் ஒன்று தீர்மானத்தை நிராகரித்தார். இப்ப இதுதான் அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் இதை இந்த தீர்மானங்களை நிராகரித்து விட்டு அவர்கள் வந்து இந்த உள்நாட்டு பொறியமைவில் நாங்கள் செய்து விடுவோம் என்று இத்தனை ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவர்கள் ஆகாவோவோ என்று சொல்லக்கூடிய ஒரு சுதந்திரமான வழக்கு தொடுநர், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அலுவலகம் என்பது அங்க பிரச்சனையே வந்து ஸ்ரீலங்காவுடைய அனைத்து அரசு நிறுவனங்களும் அது சிஸ்டமிக் கிரைம். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஓஎஸ்எல் ரிப்போர்ட் சொன்னது என்னன்னா, இது வந்து அமைப்புசார் குற்றம், ஒரு தனி மனிதருடைய, ஒரு இராணுவ தளபதியுடைய, படை வீரர்களுடைய அல்லது மஹிந்த ராஜபக்சவுடைய வக்கிரம் அல்ல. அது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு, அரசு எந்திரம், அதோடைய சிக்கல், ஒரு சிஸ்டமிக் கிரைம், இது ஒரு அமைப்புசார் குற்றங்கள் என்றுதான் இது ஐநா மனித உரிமை பேரவை சொல்லியிருக்கிறது. அமைப்புசார் குற்றங்கள் என்ற வகையில் இது எப்படி வந்து ஒரு தற்சார்பான பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒருவரை மட்டும் ஒரு அலுவலகத்தை உருவாக்குவதன் மூலம் எப்படி பொறுப்பு கூறலை உறுதி செய்ய முடியும் என்ற கேள்வியை நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் எழுப்புகிறது. கூடுதலாக ஆஹ் இப்ப எப்படின்னா, இந்த நிறைய நாங்க சட்ட திருத்தம் எல்லாம் பண்றோம், நிறைய பண்றோம் பண்றோம்னு சொல்றீங்களே, ஸ்ரீலங்காவுடைய அரசாங்க சட்டத்தில் ஆறாவது சட்ட திருத்தம் இருக்கிறது. ஆறாவது ஆறாவது சட்ட திருத்தம் என்னன்னா, இந்த தனிநாடு கேட்கக்கூடிய கோரிக்கையை பேச பேசக்கூடாது, அது வந்து சட்டப்படி தப்பு அப்படின்னு அதை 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 அந்த கருத்துரிமை, பேச்சுரிமை, மக்களுடைய ஆதரவை திரட்டுவதற்கான உரிமையை அது வந்து பண்ண யுஎன் பன்னாட்டு உரிமையோட பகுதி, அந்த உரிமையை மறுக்கக்கூடிய ஆறாவது சட்ட திருத்தம் இருக்கிறது. அதை ஏன் நீங்கள் திரும்ப பெறவில்லை என்ற கேள்வியை டிஜிடி எழுப்புகிறது. பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கான நாங்கள் வந்து கமிட்டி போட்டோம், அவங்க சொன்னாங்கல்லாம் சொல்றீங்க. ஆனா இப்ப இருக்கிற சட்டத்தை பயன்படுத்திட்டு தான் இருக்கீங்க. இருக்கிற சட்டத்தை ஒரு ட்ரக்கோனியன் லா, அதை வந்து தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பயன்படுத்திட்டு தான் இருக்கீங்க. வேற யாருக்கு எதிராக பயன்படுத்தல, தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கு எதிராக தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த அறிக்கையிலையும் வந்து அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிறகு இதை வந்து அதாவது நீங்க வந்து ட்ரூத் அண்ட் அதாவது ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன் கமிஷன் என்பது தென்னாப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அங்கு சிறுபான்மை பெரும்பான்மை வந்து கருப்பர்கள், ஒடுக்குமுறை செய்தது சிறுபான்மையினர். அங்க உள்ள குறிப்பானதுல அங்க வந்து குற்றமிழைத்தவர்கள் எல்லாம் தங்களுடைய அதை ஒப்புக்கொண்டு மீளிணக்கத்திற்காக வந்து வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் சொல்லி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது நடந்தது. எங்க ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன், அதாவது உண்மை மற்றும் மீளிணக்கத்திற்கான ஒரு ஆணையம் அல்லது அத்தகைய ஏற்பாடு எங்கு பொருத்த முடியுதுன்னா அங்கு ஒரு அரசியல் தீர்வு உறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். பிறகு இந்த குற்றங்களை செய்தவர்கள் குற்றங்கள் நாம் செய் தாம் செய்தது குற்றங்கள் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனா ஒரு பக்கம் இந்த போரை, இந்த இன அழிப்பு போரை சிங்கள படையின் வெற்றியாக, சிங்கள பௌத்தத்தின் வெற்றியாக நீங்கள் கொண்டாடி கொண்டு எப்படி அதை குற்றங்களை ஒப்புக்கொள்வீர்கள்? இப்ப குற்றங்களை ஒப்புக்கொள்ளாத விடத்து எப்படி உண்மை மற்றும் மீளிணக்க ஆணையம் வந்து அந்த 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 நோக்கத்தை வந்து நிறைவு செய்ய முடியும்? முடியாது. இப்ப இதுதான் வந்து நீங்க சொல்றது வந்து ஒரு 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 உள்ளடக்கமற்ற ஒரு கூற்று, இந்த டிஆர்சி ட்ரூத் அண்ட் ரெக்கன்சிலேஷன் அமை அமைக்கிறோம்னு சொல்றது. அதே மாதிரி இப்ப நாங்க முன்னூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் பணம் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பதினாறு ஆண்டுகளில் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட தங்கள் உறவுகளை காணாமல் எத்தனையோ தாய்மார்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு நீதியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பதுதான் உண்மை. பிறகு நீங்க வந்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் நாங்க அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல உள்ள பிரச்சனை என்னன்னா, அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதை ஏற்பாடு செய்தவர்கள் மீது அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் உலகத்திற்கு வெளியே நீங்கள் வந்து அனுமதித்ததாக சொல்லிக்கொண்டு, இன்னொரு பக்கம் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடுத்திருக்கிற வழக்கு தொடுத்திருக்கிற வேலையும் செய்திருக்கிறீர்கள். அது வந்து ஐநா மனித உரிமை யூஎன் ரிப்போர்ட்லேயே வந்திருக்கு. அப்ப வந்து ஒரு ஒரு இந்த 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 புதிய அரசு தங்களை வந்து ஒரு தலைகீழான ஏனைய முற்றைய முந்தைய ஆட்சியாளர்களோட தலைகீழான அவர்களாக காட்டிக்கொண்டு தாங்கள் செய்த ஒவ்வொரு நடவடிக்கையும், அதாவது இப்ப இந்த எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ், அதாவது பொருளியல் சீர்திருத்தங்கள், பொருளியல் வளர்ச்சி என்பது கூட இந்த பொருளியல் வளர்ச்சியின் மூலமாக வடக்கையும் கிழக்கையும் தெற்கோடு உருக்கி பிணைப்பது அனைத்துமே அசிமுலேஷன், ப்ராசஸ் ஆஃப் அசிமுலேஷன். அதாவது இந்த வடக்கு கிழக்கு நிலப்பகுதியையும் மக்களையும் தென்னிலங்கையோடு அசிமுலேட் பண்ணுவது, அவர்களை இரண்டர கலக்கச் செய்வதன் மூலம் இந்த இனச்சிக்கலை வந்து அதற்கான அடிப்படைகளை இல்லாமல் செய்வது. அதாவது ஒவ்வொரு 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 ஆட்சியாளர்களும், இந்த முள்ளிவாய்க்காலுக்கு பின்னான ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் கட்டமைப்பு வகைப்பட்ட ஒரு இன அழிப்பை ஒரு மிக தீர்க்கமான ஒரு திட்டத்துடன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடைய ஒரு தொடர்ச்சி தான் இப்ப இவரு அனுரகுமாரோடைய ஆட்சியும் கூட. அதை ரொம்ப அதை ரொம்ப ஒரு ஒரு கலா ஒரு கலா ஒரு கலைத்தன்மையோடு இப்ப ராஜபக்சே வந்து ஒரு முரட்டுத்தனமாக செய்யக்கூடிய வேலையை இவர்கள் வந்து கையில் நல்லா எண்ணெய் தடவி ஒரு வளையலை விலங்கை மாட்டுவது போல், அவர் கையையே முறுக்கி கிறுக்கி மாட்டுறதுக்கும் கையில நல்லா வலுவலுன்னு எண்ணெய் தடவி ஒரு விலங்கை மாட்டுறது எப்படியோ அது போல ஒரு வலிக்காமல் விலங்கை மாட்டக்கூடிய வேலையைத்தான் இந்த அரசு செய்கிறது. இது எப்படி, அதாவது இந்த இவர்கள் இந்த இந்த உள்நாட்டில் இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் எப்படி வெளிநாட்டில் ஒரு வியாபாரமாக ஆக்குகிறார்கள், இந்த பன்னாட்டு மனித உரிமை பேரவையில் முன்வைப்பதற்காகவே இந்த காய்களை நகர்த்துகிறார்கள் என்று நாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் அவர்களுடைய நெக் நெக்குருகிய, அது குறிப்பா அனுர அனுரகுமாரோடைய வசீகரமான ஒரு கவர்ச்சிகரமான உங்கள் கண்ணீரோடு நான் பங்கு பெறுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஆறுதல் தரக்கூடிய பேச்சுக்கள் எப்படியெல்லாம் வந்து இந்த பொறுப்பு கூறலிருந்து ஸ்ரீலங்காவை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பதற்கு பன்னாட்டு அரங்கில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை வடக்கு கிழக்கு வாழ் தமிழர்கள் இந்த அறிக்கையில் அவர்கள் பேசியதையே துண்டறிக்கையாகவும் பேசியதே செய்தியாகவும் எப்படி அவர்கள் வந்து பொறுப்பு கூறலுக்கு பதிலீடாக இந்த விஷயங்களை வந்து பன்னாட்டு அரங்கில் முன்வைக்கிறார்கள். உனக்கு சோறு போட்டது, உனக்கு பண்ணது எல்லாத்தையுமே வந்து வெளியில முன்வைக்கக்கூடிய ஒரு ஒரு அரசாக இது ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள் என்பதை, ஏன்னா எப்படி அவர்கள் கடந்த நவம்பரில் வந்து இந்த நாடாளுமன்றத்திற்கு தமிழர்கள் வாக்களித்து அனுப்பியதை தான் முதல் வரியே. இதுவரை எந்த அரசும் இப்படி அனைத்து தரப்பு மக்களாலும் வாக்களிக்கப்பட்டு உருவான அரசு கிடையாது. அனைத்து தரப்பினரும் உள்ளடக்கிய ஒரு அரசை நாங்கள் தான் அமைத்திருக்கிறோம் என்று அவர்கள் உரிமை கோருவதற்கு, எனவே தமிழர்களுடைய தலைவிதியை எங்களிடம் விட்டுவிடுங்கள், நாங்கள் உள்நாட்டு பொறியமை மூலம் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் தலையிட்டால் அது இங்கே பிரிவினையை ஏற்படுத்தும் என்று சொல்வதற்கான ஒரு மாரல் ஸ்டான்ஸை வந்து தமிழர்கள் வாக்களித்தது கொடுக்கிறது. எனவே வாக்களித்தவர்கள் இந்த பொறுப்பு குரல் தொடர்பாக என்ன கருதுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இந்த இந்த அவர்களுடைய அவர்களுடைய சீர்திருத்தங்கள், பொருளாதார திட்டங்கள், பேச்சுக்கள் அனைத்தும் எதை நோக்கி இருக்கிறது என்பதையும் தமிழர்கள் வந்து வடக்கு கிழக்கு தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் நம்முடைய வேண்டுகோள். இப்ப இந்த நாம் ஒரு வழியாக இப்ப நம்ம அந்த ஐநாவிற்கு, ஐநா மனித உரிமை பேரவையில் உள்ள உறுப்பரசுகளுக்கு நாம் வந்து இந்த கோரிக்கையை முன்வைப்பதற்கான ஒரு கூட்டறிக்கையை வெளியிடும் முயற்சியில் இருக்கிறோம். அந்த கூட்டறிக்கைக்கு தமிழ்நாட்டில் சட்டமன்றம், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் கொண்ட கணிசமான கட்சிகளிடம், நாம் கட்சி தலைவர்களிடம் ஒப்புதல் பெற்றுவிட்டோம். ஓரிரு நாளில் நாம் மின்னஞ்சல் வழியாக அந்த அரசுகளுக்கும், பிறகு நேரடியாக ஏதாவது ஒரு தூதரகத்துக்கும் சென்று ஒரு கோரிக்கை மனுவை வழங்க வழங்குவதற்கு வழங்குறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியும் நாம் இந்த இந்த கூட்டத்தொடருக்கு பிறகு இந்த பன்னாட்டு நிலைமைகள் இப்ப எப்படி அது ஆப்கானிலிருந்து அமெரிக்கா வெளிவந்தது, பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலு உக்ரைனுக்குள் ரஷ்யா சென்றது, இப்போ போலந்துக்குள்ள போயிட்டு வருது, பின்லாந்துக்குள்ள போயிட்டு வருது, அதுக்கு ஐரோப்பா தழுவிய போராக மாறுவதற்கான அனைத்து இதுவும் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதற்கு பிறகு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது மத்திய கிழக்கிலே பாலஸ்தீன போராக வெடித்தது. பிறகு இப்போ தென் அமெரிக்காவில் வெனிசுலாவை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. எனவே தென் அமெரிக்காவும் கண்டிப்பாக இப்ப இந்த ஒரு உக்ரைன் போரில் ஏதாவது ஒரு திருப்பம், ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு இடைக்கால ஒரு இடைக்கால அமைதி ஏற்பட்டால் கூட தென் அமெரிக்காவை நோக்கி பாய்வார் ட்ரம்ப். அப்ப இந்த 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 பக்கம் முடிஞ்சுது. இப்ப தெற்க வந்தா தெற்காசியா, தென்கிழக்காசியாவில் தைவான், ஸ்ரீலங்கா, தைவான், இது ரெண்டும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். கண்டிப்பாக வல்லரசிய போட்டி அங்கு வந்து இங்குள்ள இனச்சிக்கலாகத்தான் இனச்சிக்கலில் தான் அது வந்து ஊர்ந்து பயணிக்க முடியும். எனவே ஒரு ஓராண்டு ஈராண்டுக்குள் ஒரு பூதாகரமாக மீண்டும் ஈழப்பிரச்சனை வந்து வெடித்து வருவதற்கான அனைத்து பன்னாட்டு நிலைமைகளும் இருக்கிறது. அந்த வகையில் நாம் தமிழ்நாட்டில் கூட இதற்கெல்லாம் முகம் கொடுக்கக்கூடிய வகையில் நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்கனைஸ்டா டிஸ்ஆர்கனைஸ்டா இருந்தா எதுவுமே பண்ண முடியாது. ஆர்கனைஸ்டாக இருப்பதுதான் ஈழத்தமிழர்களை வந்து எடுப்பார் கைப்பிள்ளை போல் இந்த வல்லரசுகளும் இந்த பிராந்திய மேலாதிக்க இந்திய அரசும் பயன்படுத்த பயன்படுத்துவதை மட்டுப்படுத்துவதற்கு, ஒரு வரம்புக்குட்படுத்த வகையில் மட்டுப்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு தமிழகம் ஆர்கனைஸ்டா இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதை பண்ண முடியும். எனவே அதை நோக்கியும் நாம் தீவிரமாக யோசிக்க வேண்டியிருக்கிறது. பிறகு அடுத்த வாரம் வந்து நம்ம அந்த அடுத்தடுத்த வரைவு என்ன வருது, வேற என்ன முன்னேற்றங்கள் இருக்கிறது, இன்னொரு அறிக்கையும் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. ஒரு எப்படி இந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த பன்னாட்டு மன்றத்தை ஐநா பன்னாட்டு மன்றத்தை ஸ்ரீலங்கா அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்ற அறிக்கையும் வந்திருக்கிறது. அதை பற்றியும் கூட சில கருத்துக்களை நாம் அடுத்த திங்கட்கிழமை பேசலாம். நன்றி, வணக்கம்.